நம்ம வந்து பழைய இரும்பு வியாபாரம் பண்ணுறோம். ஆனால் அந்த வியாபாரத்தில் என்னென்ன பொருள் எடுக்கிறோம், என்னென்ன பொருள் இது பண்ணி வாங்குகிறோம், பணம் கொடுத்து வாங்குகிறோம், எல்லாமே உங்களுக்கு இன்றைக்கி விலாவாரியாக சொல்ல போகிறோம். காரங்க ஏதோ நூறு கிலோ இரநூறு கிலோ இருந்தாலும் பரவாயில்ல எடுத்துக்கலாம். ஆனால் கோயம்புத்தூருக்குள்ளே இருக்க சொல்கிறேங்க சொல்கிறேன் கோயம்புத்தூருக்குள்ளே இருக்கிறவங்க வந்து ஒரு நூறு கிலோ இரநூறு கிலோ இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் வெளியூர்காரங்களாக இருந்தால் ஒரு டாட்டா ஏசியாவது க மேக்ஸிமம் ஒரு டாட்டா ஏசியாவது எங்களுக்கு லோடு கொடுத்தா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் ஆயிரமாக அள்ளி கொடுக்கும். அந்த மாதிரி அதிகமாக எடுப்பாங்க.
ஒரு பொருள்
அப்புறம் அவங்களுக்கு பிரச்சனையாகும், நம்மளை கேள்வி கேட்பாங்க. அதனால் ரேட்டை மட்டும் சொல்லலை. ஏன்னா இன்றைக்கி ஒரு ரேட் இருக்கும், நாளைக்கு ஒரு கிடைக்குமா காசு, தங்கத்துக்கு நிகரான காசு கிடைக்குமான்னு யோசனை பண்ணுவீங்க.
பொருட்கள தங்கமாக ரேட் இருக்கும்.
அதுக்காக தான் நான் இந்த வீடியோவை போடுறேன். நீங்கள் வேஸ்ட் பண்ணுற பொருள்லாம் உங்களுக்கு காசாக தரும், உங்களுக்கு காசாக கிடைக்கும். அது யோசனை பண்ணி பாருங்கள். தூக்கி வீசாதீங்க. ஏன் இப்போ தூக்கி வீசுறீங்க? இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா மண்ணு கூட காசாக போகுது. அந்த அளவு டெக்னாலஜி. பொருள் பழைய பொருள் வேஸ்ட் கிடையாது. இல்லை, எல்லாமே வாங்கிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எந்த பொருள் இப்போ பொருட்களை வேஸ்ட் பண்ணாதீங்க, சரிங்களா? வேஸ்ட் ஏன் பண்ணுறீங்க? எங்களிடம் கொடுங்கள், இந்த கையில் இப்போ கொடுங்க, இந்த கையில் பணமாக வாங்கிக்கிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொன்று சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ வந்து இப்போ பார்க்குறீங்கன்னா ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் பார்க்குறவங்க தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் புரியும் உங்களுக்கு. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வியாபாரத்தை பற்றி தான் சொல்ல போகிறேன். நம்ம வந்து பழைய இரும்பு வியாபாரம் பண்ணுறோம். உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும், நம்ம வந்து பழைய இரும்பு வியாபாரம் பண்ணுறோம். ஆனால் அந்த வியாபாரத்தில் என்னென்ன பொருள் எடுக்கிறோம், என்னென்ன பொருள் இது பண்ணி வாங்குகிறோம், பணம் கொடுத்து வாங்குகிறோம், எல்லாமே உங்களுக்கு இன்றைக்கி விலாவாரியாக சொல்ல போகிறேன். இத்தனை நாள் நம்ம தொழில் பண்ணுறது எப்படி என்னன்னு தான் கேட்டு நான் பார்த்துருப்பீங்க. ஆனால் என்னென்ன பொருள் எடுக்கிறோன்னு உங்களுக்கு தெரியாது. ஆனால் இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், இந்த சேனலில் கிடையாது. நம்ம தர்ஷன் சிவானி, நம்ம இன்னொரு சேனல் இருக்குல்லங்க, தர்ஷன் சிவானி, அந்த சேனலில் வீடியோ போட்டிருப்பேன். போட்டு ஒரு அது இருக்க ஒரு ஒரு ஆறு ஏழு மாதம் இருக்கும், அப்போ வீடியோ போட்டிருப்பேன். ஆனால் நம்ம சேனலில் வந்து தொழில் வீடியோ அதிகமாக போடுறதுனால மக்களுக்கு வந்து தெரியறதில்ல என்னென்ன பொருள் எடுப்பேன், என்ன பண்ணுவேன்னு. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ.
தெரியாதவங்களுக்காக இந்த வீடியோ பாருங்கள். மேக்ஸிமம் என்னென்ன பொருள் எடுக்கிறது உங்களுக்கு கரெக்டாக சொல்லிடுறேன். முதல்ல நம்ம வந்து பார்த்திங்கன்னா முதல்ல என்னென்ன பொருள் எடுக்கிறோன்னா இரும்பு, தகரம், அட்டை, பேப்பர், பிளாஸ்டிக் அப்படின்னு எல்லா பொருளும் எடுப்பேன். பார்த்தீங்கன்னா சைடில் அப்படியே கொடுத்துட்டு வரேன் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், சைடில் கொடுத்துருக்குறோம் பாருங்கள். இந்த இரும்பு, இந்த மாதிரி இரும்பு, இந்த மாதிரி பெரிய பெரிய ல கம்பெனியில் அந்த பில்டிங் உடைக்கிற இரும்பு, எந்த மாதிரி இரும்பாக இருந்தாலும் சரி இரும்பு. அப்புறம் அதுக்கு வர த கூட தகரம் வரும். தகரம்னா இந்த மேலே அந்த இதெல்லாம் சீட்லாம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேலே செட்டு போடுறதுக்கெல்லாம் சீட்டு போடுவாங்க. அந்த சீட்டு தான் தகரங்குவாங்க. அதை வந்து தகரம். அப்புறம் அந்த ஏங்கிள் வரும், மேலே சீட்டு போடுறதுக்கு ஏங்கிலு. அப்புறம் வீட்டில் இருக்கிற வே இரும்புலாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இரும்புனா உங்களுக்கு தெரியும் எப்படின்னு. இரும்பு, தகரம், இந்த ரெண்டு மா இந்த பொருள் தான் பாருங்கள். இந்த மாதிரி இரும்பு, இந்த மாதிரி தகரம், இப்படி எந்த மாதிரி வேணாலும் உங்களுக்கு எடுக்கணும்னா எடுத்துக்கலாம். எப்படி லா கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்தால் பரவாயில்ல. உள்ளூர்காரங்க ஏதோ நூறு கிலோ இரநூறு கிலோ இருந்தாலும் பரவாயில்ல எடுத்துக்கலாம். ஆனால் கோயம்புத்தூருக்குள்ளே இருக்க சொல்கிறாங்க சொல்கிறேன், கோயம்புத்தூருக்குள்ளே இருக்கிறவங்க வந்து ஒரு நூறு கிலோ இரநூறு கிலோ இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் வெளியூர்காரங்களாக இருந்தால் ஒரு டாட்டா ஏசியாவது க மேக்ஸிமம் ஒரு டாட்டா ஏசியாவது எங்களுக்கு லோடு கொடுத்தா தான் நாங்கள் வந்து எடுக்க முடியும். இரும்பு, தகரம் இந்த பொருள் எடுப்போம். அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா பித்தாளை, காப்பர். பித்தாளை காப்பர்னால் உங்களுக்கு தெரியும். பித்தாளைனா உங்களுக்கு வந்து பிராசுன்னு சொல்லுவாங்க, பிராசுன்னு சொல்லுவாங்க, பித்தாளைன்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா அந்த பைப்புக்கெலாம் வந்து அந்த திருகிற மாதிரி கிளாம்பு இந்த மாதிரிலாம் வரும், உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. பைப்புக்கு வர அந்த ஓ ஓஸு இந்த மாதிரிலாம் உங்களுக்கு பித்தாளையில் வரும். நிறையா பேருக்கு தெரியாது. பாருங்கள், சைடில் கொடுக்குறோம் பாருங்கள். பித்தாளை இந்த மாதிரி மஞ்சள் கலரில் இருக்கும் பித்தாளை, இந்த மாதிரி பொருட்கள். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா காப்பர். காப்பர்னால் செம்புன்னு சொல்லுவாங்க சில பேர். இந்த குடம்லாம் இருக்கும், அதில் குடம்பு, அதில் வந்து பார்த்திங்கன்னா குடம் குடம்லாம் இருக்கும். இந்த குடம், அப்புறம் அண்டா, குண்டா இந்த மாதிரிலாம் இருக்கும். அது பித்தாளையிலும் கிடைக்கும். பித்தாளையிலும் உங்களுக்கு அண்டா, குண்டா அந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த பித்தாளையில் உங்களுக்கு குண்டாலாம் வந்து உங்களுக்கு ஆகாத வே ஓ ஓட்டையாகிற குண்டா, பழைய குண்டாவாக இருந்தால் வேண்டாத குண்டா, வீட்டுக்கு தேவைப்படாத குண்டா, அப்புறம் எந்த மாதிரி பித்தாளை காப்பராக இருந்தாலும் சரி, செம்பாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நாங்கள் எடுத்துக்கிறோம். எந்த மாதிரி பொருட்கள் இருந்தாலும் அந்த பித்தாளை காப்பர் பொருளாக இருந்தால் சொல்லுங்கள். இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் நாங்கள் எடுத்துக்கிறோம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா தேங்காய் தொட்டி. நிறைய பேர் வந்து மெயினாக என்ன பண்ணுவீங்க, இந்த தேங்காய் தொட்டிலாம் வந்து தூக்கி குப்பையில் போட்டுருவாங்க. நிறைய பேர் அப்படி தான் பண்ணுறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சில பேர் எடுத்து வச்சு பழசில் போடுறாங்க. தயவுசெய்து தூக்கி போட்டுறாதீங்க. இதெல்லாம் தூக்கியே போடக்கூடாது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு பணம் கொடுக்குற ஒரு இது பொருள். உங்களுக்கு வந்து உங்களுக்கு பணம் வாரி வாரி கொடுக்கும். இந்த மாதிரி தொட்டியெல்லாம் கொடுத்தீங்கன்னா, இதெல்லாம் டன் கணக்காக கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் ஆயிரமாக அள்ளி கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு பொருள். தயவுசெய்து இந்த மாதிரி தேங்காய் தொட்டியெல்லாம் கிடச்சா தூக்கி போட்டுறாதீங்க. தூக்கி சேர்த்தி வைங்க, ஒரு சாக்கில் போட்டு சேர்த்தி வைங்க. உங்களுக்கு மேக்ஸிமம் நிறையா கிடச்சதுன்னா சேர்த்தி வச்சு ஒரு நூறு கிலோ ஐம்பது கிலோ கிடைக்கும் போது எங்களை கூப்பிட்டிங்கன்னா நாங்கள் வந்து வாங்கிக்குவோம். நல்லா எடை போட்டு நாங்கள் வந்து எடை போட்டு பணம் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல ரேட்டு கொடுத்து வாங்கிக்குவோம். இன்னொன்று ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து என்ன விலை என்ன ஏதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நாங்கள் வந்து ஒரு ரேட் சொல்லுவோம். இப்போ வந்து இன்றைக்கி மார்க்கெட்டுக்கு கோயம்புத்தூரில் என்ன ரேட்டுன்னு நான் சொல்லிடலாம். ஆனால் மற்றவங்க வந்து கம்மியாக எடுப்பா இருக்கிற கம்மியாக எடுக்கிறவங்க இருக்கிறாங்க, நான் அதிகமாக எடுக்கிறவங்க இருக்கிறாங்க. ஒரு ஒரு ரூபா சேர்த்து எடுப்பாங்க, ஒரு ரூபா கம்மியாக எடுப்பாங்க. எங்கள் ரேட்டு இந்த ரேட்டு நான் சொல்லிடலாம். ஆனால் அவங்க வந்து கம்மியாக எடுப்பாங்க, அதிகமாக எடுப்பாங்க. அப்புறம் அவங்களுக்கு பிரச்சனையாகும், நம்மளை கேள்வி கேட்பாங்க. அதனால் ரேட்டை மட்டும் சொல்லலை. ஏன்னா இன்றைக்கி ஒரு ரேட் இருக்கும், நாளைக்கு ஒரு ரேட் இருக்கும். இன்றைக்கி இந்த ரேட் இருக்கும், நாளைக்கே பார்த்தீங்கன்னா இரும்பு பித்தாளையெல்லாம் இறங்கிரும். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியா செம்பு இரும்பு இதெல்லாம் வந்து டக்கு டக்குன்னு இறங்குற பொருள். தேங்காய் தொட்டி பார்த்தீங்கன்னா அப்படி தான், அது சொல்ல முடியாது. இன்றைக்கி ரேட்டு நல்ல ரேட் இருக்கும், நாளைக்கு அப்படியே இறங்கிரும். அதனால் அதெல்லாம் ரேட்டெலாம் நாங்கள் சொல்லவே மாட்டோம். தயவுசெய்து தப்பாக நினச்சிக்காதீங்க. ரேட்டு ஃபோனில் பண்ணுங்கள், நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். கீழே நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள், இதுதான் நம்முடைய ஃபோன் நம்பர். இந்த ஃபோன் நம்பருக்கு ஒரு கால் பண்ணி கேளுங்க, என்ன ரேட்டு ஏதுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு நான் அன்றைக்கி என்ன ரேட் இருக்குதோ, மார்க்கெட்டு என்ன ரேட் இருக்குதோ, எங்களுக்கு ஒரு ஒரு ரூபா ரெண்டு ரூபா கம்மியாக கொடுத்தீங்கன்னா போதும். ரொம்பலாம் வேண்டாம். எங்களுக்கு ரெண்டு ரூபா ஒரு கிலோவுக்கு ரெண்டு ரூபா கம்மியாக கொடுங்க. ஏன்னா வண்டி வாடகை ஒரு ரூபா போனாலும் ஒரு ரூபா எங்களுக்கு கிடச்சா போதும். இன்றைக்கி ஒரு ப உதாரணமாக சொல்கிறேன், இன்றைக்கி ஒரு பத்து ரூபா இருக்குன்னு வச்சுங்களேன். இன்றைக்கி வந்து ஒரு தேங்காய் தொட்டி ஒரு பத்து ரூபா இருக்குன்னு வச்சுங்களேன். அப்படி தேங்காய் தொட்டி பத்து ரூபா இருந்தால் எங்களுக்கு ஒரு எட்டு ரூபாய்க்கு கொடுங்க. நாங்கள் ஒரு ரூபா வண்டி வாடகை போனால் ஒரு ரூபா கிடைக்கும், போதும். எங்களுக்கு ரெண்டு ரூபா கிடைச்சாலும் போதும். அப்படி நாங்கள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லையா பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் உங்கள்கிட்ட கோயம்புத்தூரில் இருக்கிற சரௌண்டில் இருக்கிறவங்க தயவுசெய்து சொல்கிறேன், ஒரு நூ நூறு கிலோ ஐம்பது கிலோ இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் வெளியூர்காரங்க மேக்ஸிமம் இரும்பு தகரமெல்லாம் சேர்த்து வச்சு மொத்தமாக போட்டிங்கன்னா ஒரு டாடா ஏசி ஃபுல்லாக வரும்போது உங்களுக்கு வந்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் ஒரு பிளாஸ்டிக்கு இந்த மாதிரி வேண்டாத பொருட்கள், பிளாஸ்டிக்கு, தகரம், அட்டை, paper, battery, U P S battery, phone, mobile. ஃபோன்னாவே mobile தான். மொபைலு பார்த்தீங்கன்னா இந்த டச் மொபைல் ஃபோன்லாம் இருந்துன்னா அது ஒரு ரேட்டு போகும், அது நல்ல ரேட்டுக்கு போகும். பட்டன் ஃபோனாக இருந்தால் அது கம்மியாக, அதோட ஒரு பாதி பாதியாக போகும். அதனால் அந்த மொபைல் ஃபோனாக இருந்தாலும் பரவாயில்ல, பட்டன் ஃபோனாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். பேட்ரி, யூபிஎஸ், அப்புறம் நம்ம மெயினாக எடுக்கிறது அந்த போர் மோட்டருக்கு வர பிளாஸ்டிக்கில் எடுத்துகிட்டு இருக்கிறோம். அது இருந்தாலும் சொல்லுங்கள். பாருங்கள், அடுத்தது நான் எது வரைக்கும் சொல்லியிருப்பேன்னு உங்களுக்கு தெரியும். தேங்காய் தொட்டி எடுக்கிற வரைக்கும் சொல்லியிருக்கிறேன். நம்ம அதிலேருந்து ஆரம்பிப்போம். ஏன்னா மக்களுக்கு கரெக்டாக சொன்னால் தான் மக்களுக்கு புரியும். ஓகே, நம்ம வந்து மெதுவாக சொன்னால் தான் புரியும்.
ஸ்பீடாக சொன்னால் புரியாது, அதனால் சொல்கிறேன். நான் உங்களுக்கு எது வரைக்கும் சொன்னேன்னா, நம்ம தேங்காய் தொட்டி எடுப்போம் வரைக்கும் சொல்லியிருந்தேன். தேங்காய் தொட்டி என்ன மார்க்கெட் இருக்கோ அன்றைக்கி மார்க்கெட் இருக்கிறத நான் சொல்லுவேன். நீங்கள் ஓகேனா எடுத்துக்கலாம். நீங்கள் கால் பண்ணுங்கள், நம்பருக்கு கால் பண்ணிங்க, கேட்டுக்குங்க. ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீல் ஸ்டீல் பொருள் எடுப்போம். இந்த அண்டா குண்டா, அப்புறம் கம்பெனிக்கு வர ஸ்டீலு, இந்த மாதிரி ஸ்டீலுங்க பாருங்கள், சைடில் கொடுக்குற பாருங்கள். எப்படிப்பட்ட ஸ்டீலாக இருந்தாலும் சரி, ஸ்டீல் பிசுறு, இரும்பு பிசுறாக இருந்தாலும் சரி, ஸ்டீல் பிசுறாக இருந்தாலும் சரி, இரும்பு பிசுறாக இருந்தாலும் சரி, அதிலே உங்களுக்கு எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஸ்டீலு எந்த மாதிரி ஸ்டீலாக இருந்தாலும் சரி எடுத்துக்கலாம். ஸ்டீல்னால் வெள்ளையாக இருக்கும், கையில் கொடுக்குற பாருங்க. இந்த மாதிரி ஸ்டீல் ஐட்டம், அண்டா குண்டா, அப்புறம் கம்பெனியில் வர்ற பொருள், அப்புறம் வெளியே இருக்கிற அந்த பொருளுங்க, ஒர்க் ஷாப்புக்கு பொருள், இந்த மாதிரி பொருளெல்லாம் ஸ்டீல் ஐட்டம்லாம் வரும், நிறையனா இருக்கும். அது வந்து மேக்ஸிமம் காந்தத்தில் ஒட்டாது, அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் மேக்ஸிமம் காந்தத்தில் ஒட்டுற மாதிரி இருக்குது ஸ்டீலு, லைட்டாக ஒட்டும், அந்த மாதிரி ஸ்டீல் இருக்குது. அது பேர் ஃபோர் ஒன் ஜீரோ அந்த மெட்டல் பேர். அது வந்து லைட்டாக ஒட்டும் ஸ்டீல் வந்து, அது ஸ்டீலு தான், ஆனால் லைட்டாக ஒட்டும். அது வந்து க ஸ்டீலோட ஒரு இருபது ரூபா அந்த மாதிரி கம்மியாக போகும். இரும்புன்னு இன்றைக்கி இரும்பு ஒரு முப்பது ரூபா இருந்ததுன்னா அது ஒரு முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு போகும். அதனால் அந்த மாதிரி ஐட்டம் தான் தனியாக நாங்கள் எடுத்துக்கிறோம். அது இருந்தாலும் சொல்லுங்கள். ஓகே, பாருங்கள், சைடில் கொடுக்குறோம் பாருங்கள். இந்த மாதிரி பம்ப் ஐட்டத்துக்குள்ளே வரும். இந்த நாங்கள் எடுக்கிறோம்ல பம்புங்க, அது சென்டரில் ராடு மாதிரி வரும். இந்த பாருங்க, இந்த மாதிரி ராடு ஐட்டத்தில் வரும். இந்த மாதிரி சாரி பம்ப் ஐட்டத்தில் வரும். வந்தால் சொல்லுங்கள், நாங்கள் எடுத்துக்கிறோம். அதே மாதிரி இந்த மாதிரி பம்புக்கு வர அந்த பிளாஸ்டிக் பார்த்துங்க. ரெண்டாவது இந்த பம்புக்கு வர பிளாஸ்டிக், இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஐட்டம் தான் சொல்லுங்கள். போர் மோட்டருக்கு வர பிளாஸ்டிக், அந்த ஸ்டீல் பாடி மாதிரி இருக்கும் பாருங்கள், போட்டிருக்கும் பாருங்கள், ஸ்டீல் பாடி மாதிரி இருக்கும். அந்த ஸ்டீல் பாடிக்குள்ளே அந்த பிளாஸ்டிக் இருக்கும். சென்டரில் அந்த ஃபோர் ஒன் ஜீரோ மெட்டல் இருக்கும், ஸ்டீல் மெட்டலு. இது இந்த மாதிரி ஐட்டம் தான் சொல்லுங்கள். இந்த மாதிரி பிளாஸ்டிக் தனித்தனியாக இருக்கும். தனித்தனியாக இருந்தால் சொல்லுங்கள், நல்ல ரேட்டுக்கு எடுத்துக்கலாம். நம்ம மேக்ஸிமம் இந்த தொழில் தான் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இந்த போர் மோட்டருக்கு வர பிளாஸ்டிக் தான் எடுத்துகிட்டு இருக்கிறோம். தயவுசெய்து சொல்லுங்கள், நல்ல ரேட்டுக்கு சூப்பரான சூப்பரான ரேட்டுக்கு எடுத்துக்கிறோம். மேக்ஸிமம் எங்களுக்கு வெளியூர்காரங்க ஒரு அரை டன்னாவது கொடுங்க எடுத்துக்கிறோம், இல்லை ஒரு டன்னாவது கொடுங்க. ஏன்னா உள்ளூர்காரங்க வந்து ஒரு இரநூறு கிலோ முந்நூறு கிலோ இருந்தாலும் எடுத்துக்கலாம். ஆனால் வெளியூர்காரங்க தயவுசெய்து நூறு நூறு கிலோ இருந்தாலும் பரவாயில்ல, உள்ளூர்காரங்க நூறு கிலோ இருந்தாலும் கூட எடுத்துக்கலாம். வண்டியில் எக்ஸல் வந்து எடுத்துக்குவோம். ஆனால் வெளியூர்காரங்கக்கிட்ட வந்து நூறு கிலோ எடுத்து வந்து எங்களுக்கு வண்டி வாடகை கூட பத்தாது, பெட்ரோல் கூட பத்தாது. அதனால் உள்ளூர்காரங்க கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, வெளியூர்காரங்க அதிகமாக இருந்தால் தயவுசெய்து சொல்லுங்கள், நாங்கள் வந்து எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி பொருள்லாம் உங்களுக்கு வேஸ்ட் ஆக பொருளெல்லாம் தூக்கி போடுவீங்க, என்னடா சும்மா இதெல்லாம் போட்டிருந்தோமே இத்தனை நாள் நினைப்பீங்க. அதுக்காக தான் சொல்கிறேன். இந்த மாதிரி வீடியோ எடுத்து போட்டால் மக்கள் வந்து பார்ப்பாங்க, ஓ இத்தனை நாள் நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போட்டிருக்கிற பொருளாக இவ்வளோ பொருள் இந்த ரேட்டுக்கு போகுதா, பழைய பொருட்கள்லாம் தங்கமாக கிடைக்குமா, காசு தங்கத்துக்கு நிகரான காசு கிடைக்குமான்னு யோசனை பண்ணுவீங்க. அதுக்காக தான் நான் இந்த வீடியோவை போடுறது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது டியூப்பு.
சைக்கிளுக்கு வர டூப்பு டயர்லாம் போகாது. சைக்கிளுக்கு வர டயர் டூப்பு வந்து அது மேக்ஸிமம் போ எடுக்க மாட்டாங்க. உங்களுக்கு டூ வீலருக்கு வரதா இருக்கட்டும், டயராக இருக்கட்டும், டூப்பாக இருக்கட்டும், அப்புறம் காருக்கு வர டயராக இருக்கட்டும், டூப்பாக இருக்கட்டும், டூப்பு ஒரு ரேட் நல்ல ரேட்டுக்கு போகும். டயர் வந்து கம்மியான ரேட்டுக்கு தான் போகும். அந்த டயரு டூப்பாக இருந்தாலும் சொல்லுங்கள், ஸ்கிராப்புக்கு சொல்கிறேன் நான், உருப்படிக்கு அல்ல. ஓகே, உருப்படிக்கு போகிறது வந்து நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ வந்து நான் ஸ்கிராப்பை பற்றி மட்டும் சொல்கிறேன். ஸ்கிராப்பில் வர உங்களுக்கு டயர் டூப்பு, இந்த மாதிரி ஸ்கிராப்புக்கு போடுற டயர் டூப்பு, இந்த டூ வீலர் டயரு டூப்பு, காருக்கு வர டூப்பு டயரு, லாரிக்கு வர டூப்பு டயரு, இந்த மாதிரி டயர் ஐட்டம்லாம் நீங்கள் வேஸ்ட்டாக தூக்கி தூக்கி போட்டிருப்பீங்க. பைக்கில் கழட்டுற டயர் டயர்லாம் தூக்கி வீசியிருப்பீங்க, நிறைய என்ன பார்த்துருக்குறேன். அதெல்லாம் எடுத்து வச்சு மொத்தமாக போட்டிங்கன்னா நல்ல ரேட்டுக்கு போகும். உங்களுக்குலாம் ஒரு நூறு கிலோ போட்டால் என்ன ஆச்சு? கிலோ பத்து ரூபான்னு போட்டாலுமே நூறு கிலோவுக்கு உங்களுக்கு என்ன ஆச்சு? அதே ஆயிரம் வந்துடும் மேக்ஸிமம். சரிங்களா? அதனால் தயவுசெய்து ஒரு உதாரணத்துக்கு தான் இந்த ரேட்டு சொல்கிறேன். இந்த ரேட்டு கிடைக்குமா, இந்த ரேட்டு இன்றைக்கி இருக்குமா, இல்லை நாளைக்கு மாறுமான்னு தெரியாது. நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இந்த ரேட்டு இருந்ததுன்னா இந்த ரேட்டுக்கு போச்சுன்னா உங்களுக்கு ஒரு ஒரு நூறு கிலோ வந்தால் ஆயிரம் ஆச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லாரி டயர்லாம், டெம்போ டயரு, டாடா ஏசி டயர்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல வெயிட் வரும். ஒரு டயரே பார்த்தீங்கன்னா இருபது முப்பது நாற்பது கிலோ ஐம்பது கிலோவோட வரும். லாரி டயரில் நூறு இரநூறு கிலோ வரைக்கும் வெயிட் வரும். அப்போது அப்படிலாம் கிடச்சுன்னா தூக்கி போட்டுறாதீங்க, தயவுசெய்து வச்சுருங்க, நாங்கள் வந்து எடுத்துக்கிறோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சொல்கிற மாதிரி நீங்கள் நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு போகும் ஃப்ரெண்ட்ஸ். தயவுசெய்து சொல்கிறேன், இத்தனை நாளாக நீங்கள் வேஸ்ட் பண்ணுற பொருள்லாம் உங்களுக்கு காசாக தரும், உங்களுக்கு காசாக கிடைக்கும். அதை யோசனை பண்ணி பாருங்கள், தூக்கி வீசாதீங்க. ஏன் இப்போ தூக்கி வீசுறீங்க? இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா மண்ணு கூட காசாக போகுது, அந்த அளவு டெக்னாலஜி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா மண் வந்து அந்த பவுண்ட்ரியில் இருக்கிற மண் இருக்குல்ல, மோல்டிங் மண் சொல்லுவாங்க, அதை கூட ரேட்டுக்கு எடுக்கிறாங்க. அந்த மாதிரி ஆகிப்போச்சு இப்போ. அதனால் தயவுசெய்து எந்த பொருளும் தூக்கி போடாதீங்க. முடிஞ்ச அளவு இந்த வீடியோ பார்த்துட்டு தெரிஞ்சுக்கங்க, என்னென்ன பொருள் நாங்கள் இப்போ சொல்கிறோன்னு பார்த்து தெரிஞ்சுட்டு. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஏதாவது கொஞ்சம் அதிகமாக பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு ஒரு டன்னு இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு மட்டும் தயவுசெய்து வெளியூர்காரங்க மட்டும் ஒரு டன்னு இந்த மாதிரி இருக்கிற பொருளுக்கு மட்டும் கூப்பிடுங்க. ஏன்னா ரொம்ப கம்மியாக கூப் இருக்கிற பொருளுக்கு மட்டும் கூப்பிட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கிற பொருளுக்கெல்லாம் கூப்பிடாதீங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், மேக்ஸிமம் கொஞ்சமாக இருந்ததுன்னா உங்கள் வீட்டு பக்கத்துலேயே போட்டுருங்க, அதுதான் உங்களுக்கு பெஸ்ட்டு. ஏன்னா ஒரு சும்மா ஒரு பத்து கிலோ அஞ்சு கிலோ இந்த மாதிரி இருந்தால் உங்கள் வீட்டு பக்கத்துலேயே உங்கள் பக்கத்தில் இருக்கிற இரும்பு கடையிலே போட்டுருங்க. வெளியூர்காரங்க சொல்கிறேன், நிறையா இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் நிறையா இரும்பு இருக்கும், நிறையா பிளாஸ்டிக் இருக்கும், நிறையா பேப்பர் இருக்கும், நிறையா தேங்காய் தொட்டி இருக்கும். அப்புறம் நிறையா உங்களுக்கு டயரு, மொபைல் ஃபோனு, ஸ்டீலு, இரும்பு, பித்தாளை இதெல்லாம் இருக்கும். எல்லாமே இருக்கும். உங்கள் வீட்டில் நிறையா இருக்கும். வேண்டாத பாத்திரங்களாக இருக்கும். அப்புறம் வேண்டாத பிளாஸ்டிக் பொருட்களாக வச்சுருப்பீங்க. ஆனால் அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் வந்து ஒரு வண்டி ஃபுல்லாக இருக்கிற மாதிரி, ஒரு டாடா ஏசி ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருந்தால் கூப்பிடுங்க, நாங்கள் வந்து எடுத்துக்கிறோம். மேக்ஸிமம் இந்த கம்பெனிக்காரங்க, மில் ஐட்டத்துக்காரங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா பில்டிங்கெல்லாம் உடைப்பாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், பில்டிங்லாம் வந்து உடச்சி இந்த இரும்பில் எடுப்பாங்க. அந்த மாதிரி பில்டிங்கில் உடச்சி நாங்கள் இரும்பை நாங்கள் எடுத்துக்கிறோம். உங்களுக்கு நல்ல ரேட்டு கொடுத்துட்டு, எடை போட்டு நல்ல ரேட்டு கொடுத்துட்டு அந்த பில்டிங்கில் இருக்கிற இரும்புலாம் நாங்கள் எடுத்துக்கிறோம், உடச்சி எடுத்துக்கிறோம். அந்த மாதிரி பில்டிங்கில் உடைக்கிற மாதிரி இருந்தாலும் சொல்லுங்கள், அதுக்கு நாங்கள் பண்ணித்தரோம். ஓகே, அது பண்ணி நாங்கள் உடச்சி நாங்கள் எடுத்துக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேக்ஸிமம் நிறைய வெளியூர்காரங்க தயவுசெய்து தப்பாக நினச்சிக்காதீங்க, எங்களால் முடியாது. ஏன்னா அவ்வளோ தூரம் வந்து எடுக்கிறவங்க வந்து ஒரு டாடா ஏசி அளவு இருந்தால் தான் மேக்ஸிமம், ஒரு டாடா ஏசி ஃபுல்லாக வர மாதிரி இருந்தால் தான் நாங்கள் வந்து எடுக்க முடியும். ஏன்னா வாடகை கொடுக்கணும், வண்டி வாடகை, எங்கள் செலவு இருக்குது, எங்களுக்கு சம்பளம் இருக்குது. நிறையா இருந்தால் இன்னொரு ஆளை கூப்பிட்டு வந்தால் அவங்களுக்கு ஒரு சம்பளம் கொடுக்கணும். அவங்களுக்கு ஒரு ஆயிரம் சம்பளம் இல்லாமல் ஒரு ஆள் வரமாட்டாங்க. மேக்ஸிமம் ஒரு வண்டி ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருந்தால், ஒரு டாடா ஏசி ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருந்தால் சொல்லுங்கள். ஈச்சராக இருந்தாலும் பரவாயில்ல, லாரியாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு எவ்வளோ அதிகமாக இருக்குது இருந்தாலும் பரவாயில்ல, டன்னேஜ் அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆயிரம் கிலோ, ரெண்டாயிரம் கிலோ, மூணாயிரம் கிலோ, இல்லை பத்தாயிரம் கிலோ, இருபதாயிரம் கிலோ இருந்தாலும் சொல்லுங்கள், நான் வந்து எடுத்துக்கிறோம். ஓகே, அதான் சொல்லிக்கிறேன். எல்லா ஸ்கிராப்புக்குமே, எல்லா பழைய பொருட்களுக்குமே நாங்கள் என்ன விலை என்ன ஏதுன்னு சொல்லிடுவோம். நீங்கள் ஓகேன்னா சொல்லுங்கள், நாங்கள் வந்து வாங்கிக்கிறோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா என்ன பொருள் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பிளாஸ்டிக், உங்கள் வீட்டில் இருக்கிற பிளாஸ்டிக்லாம் இருக்கும். வேண்டாம் பிளாஸ்டிக் தான் மெயினாக நிறையா கிடைக்கும். பக்கெட்டு அதெல்லாம் உடையும். அப்புறம் அலுமினியம் குண்டா இந்த மாதிரிலாம் உடஞ்சி உழுகு கிடக்கும், பக்கெட்டெல்லாம் கிடக்கும். மேக்ஸிமம் எந்த பொருளாக இருந்தாலும் சரி உங்களுக்கு கூப்பிடுங்க. மேக்ஸிமம் பிளாஸ்டிக் ஐட்டம் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். ஏன்னா வீட்டில் வந்து பக்கெட்டு உடையும், அது உடஞ்சிருக்கும், அதெல்லாம் தூக்கி சும்மாவே இப்போ குப்பையில் கூட போடுறவங்க இருக்கிறாங்க நிறைய பேர். தயவுசெய்து எங்களை கூப்பிடுங்க. கீழே இருக்கிற நம்பர் கூப்பிட்டிங்கன்னா, ஒரு ஃபோன் பண்ணிங்கன்னா நாங்கள் வந்து எடுத்துக்கிறோம். நிறையா இருக்கிற மாதிரி தான் கூப்பிடுங்க. வெளியூர்காரங்களே மீண்டும் மீண்டும் நான் சொல்லிக்கிறேன், உள்ளூர்காரங்களுக்காக நான் சொல்கிறேன். கொஞ்சமாக இருந்தால் நான் வந்து எடுத்துக்கிறோம். ஓகே, அடுத்தது பேப்பர், பேப்பர் அட்டை பெட்டி, அப்புறம் note book, school book, note book அதெல்லாம் நிறையா இருக்கும். பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கெலாம் நிறைய வச்சுருப்பீங்க. ஸ்கூல் புக்கு, நோட்டு எல்லாம் நிறையா இருக்கும். அதெல்லாம் வந்து நல்ல ரேட்டுக்கு போகும். நீங்கள் வந்து ஏன் வேஸ்ட் வேஸ்ட்டாக வேஸ்ட் வேஸ்ட் பண்ணுறீங்க? ஒரு புக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா, நாற்பது ரூபா, ஐம்பது ரூபான்னு கொடுத்து வாங்குறீங்க. அந்த மாதிரி புக்கெலாம் இருந்தால் சொல்லுங்கள், டக்குன்னு நாங்கள் வந்து எடுத்துக்கிறோம். ஓகே, புக்கு நோட்டாக இருக்கட்டும், எது இருந்தாலும் சொல்லுங்கள். பேப்பராக இருக்கட்டும், அட்டை பெட்டியாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஐட்டம்லாம் பாருங்கள். சைடில் போட்டே இருக்கிற பாருங்கள், பார்த்துங்க. இந்த மாதிரி ஐட்டம்லாம் எதாக இருந்தாலும் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா மானிட்ரு, இந்த லேப்டாப்பு மானிட்ரு, ஆகாத லேப்டாப்பு மானிட்ரு, அப்புறம் அதுக்கு அந்த மாதிரி பொருட்கள், அந்த மாதிரி அதுக்கு உள்ளே வர அந்த மானிட்டருக்குள்ளே வர போர்டு, அந்த போர்டு தெரியுங்களா? போர்டுனா அந்த போர்டுங்களாம் இருக்கும். ரேடியோக்கு மானிட்டருக்குள்ளெல்லாம் வரும், டிவி போர்டுலாம் இதெல்லாம் வரும். அந்த மாதிரி தான் சொல்லுங்கள். பழைய டிவி, வாஷிங் மிஷின், பழைய டிவி, வாஷிங் மிஷின், அப்புறம் மிக்சி, கிரைண்டரு, அப்புறம் எல்லாமே பழைய மிக்சி கிரைண்டரு எல்லாம் எதுவுமே உங்களுக்கு ஓடாத ஐட்டமாக இருந்தால் சொல்லுங்கள். பழசு தூக்கி ஸ்கிராப்பில் போடுற மாதிரி உங்களுக்கு யூஸ் ஆகாத பொருட்கள், மிக்சி, கிரைண்டர், ஃபேனு, அப்புறம் எந்த மாதிரி ஐட்டம் எது இருந்தாலும் சொல்லுங்கள். டிவி எல்லாமே நாங்கள் எடுத்துக்கிறோம். ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, அந்த மாதிரி ஐட்டம் இருந்தாலும் சொல்லுங்கள், எடுத்துக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்களுக்கு ஒரு கால் பண்ணுங்கள், உடனே நாங்கள் வந்து உங்கள்கிட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிறோம். ஓகே, இன்னொன்று ஃப்ரெண்ட்ஸ், தயவுசெய்து இதை வந்து இந்த இந்த வீடியோ யூஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து நீங்கள் தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்குங்க. விடிவு தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். முழுசாக ஆரம்பத்துலேருந்து எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்னென்னு தெரியும். இதெல்லாம் வந்து முக்கியமான ஒரு வீடியோ தான். ஏன்னா இதில் நிறையா பேர் பார்த்தீங்கன்னா பழைய பொருளை தூக்கி தூக்கி வீசிகிட்டு இருக்கிறாங்க தெரியாமல். சில தூக்கி வீசுவாங்க, சில பேருக்கு தெரியாது. அதனால் தெரியாதவங்களுக்கு தான் இந்த மெயினாக சொல்கிறேன். தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருப்பாங்க, இருந்தாலும் தெரியாதவங்களுக்காக இந்த வீடியோ. ஓகே, அப்புறம் குடமாக இருக்கட்டும், உங்கள் வீட்டில் எதாக இருக்கட்டும், பழைய குடம், உடஞ்ச குடம், சேரு, அப்புறம் எந்த ஐட்டமாக இருந்தாலும் சொல்லுங்கள், நாங்கள் எடுத்துக்கிறோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்னொன்று அலுமினியம். உங்கள் வீட்டில் இருக்கிற அலுமினியம் குண்டா, அலுமினிய பக்கெட்டு, அலுமினிய பொருட்கள், மில் ஒர்க் ஷாப்புக்குள்ளே வந்தாலும் சரி, கம்பெனியில் இருக்கிற பிசுறாக இருக்கட்டும், இரும்பு பிசுறாக இருக்கட்டும், அலுமினிய பிசுறாக இருக்கட்டும், ஸ்டீல் பிசுறாக இருக்கட்டும். பிசுறுனா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அந்த லேத்தில் கடைவாங்க, கடைஞ்சா பிசுறாட்டம் வரும், அதுதான் பிசுறுங்குவாங்க. அந்த வந்து எவ்வளோ இருந்தாலும் சொல்லுங்கள், நாங்கள் எடுத்துக்கிறோம். நல்ல ரேட்டு போல் எடுத்துக்கிறோம். நிறையனா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் battery, U P S battery, U P S battery பார்த்துங்க, யூபிஎஸ் பேட்ரி, அப்புறம் இன்வெர்ட்ரு, இப்படி எல்லாமே. அப்புறம் மோட்ரு பார்த்துங்க, மோட்ரு இந்த சைடு கொடுக்க பாருங்க, மோட்ரு ஐட்டம், இந்த போர் மோட்ரு ஐட்டம். அப்புறம் அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா போர் மோட்ரு ஐட்டம், இந்த மாதிரி எல்லாமே நாங்கள் எடுத்துக்கிறோம். அப்புறம் மெயினாக இந்த போர் மோட்டருக்குள்ளே வர பிளாஸ்டிக் இருந்தால் சொல்லுங்கள், தயவுசெய்து சொல்கிறேன். அந்த வேலை தான் அந்த அதான் நாங்கள் மெயினாக எடுத்துகிட்டு இருக்கிறோம். போர் மோட்டருக்குள்ளே வர பிளாஸ்டிக் இது எங்கே இருந்தால் சொல்லுங்கள், நல்ல ரேட்டுக்கு, சூப்பரான ரேட்டுக்கு நாங்கள் எடுத்துக்கிறோம். ஓகே, சும்மா தூக்கில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குப்பையில் தூக்கி வீசுகிறாங்க இதெல்லாம், இந்த பிளாஸ்டிக்லாம் இதெல்லாம். ஆனால் இதெல்லாம் வந்து பா பணம் கொடுக்குற பொன் முட்டை வாத்து அது. அதனால் தயவுசெய்து வீசாதீங்க. அதெல்லாம் தயவுசெய்து எடுத்து வச்சு கூப்பிடுங்க. எதாக இருந்தாலும் எடுத்து வச்சு கூப்பிடுங்க. எந்த பொருள் பழைய பொருள் வேஸ்ட் கிடையாது. பார்த்தீங்கன்னா எந்த பொருளும் இப்போ வேஸ்ட்டு இல்லை, எல்லாமே வாங்கிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எந்த பொருளும் இப்போ பார்த்தீங்கன்னா மரக்கட்டை இந்த மாதிரி பொருட்களை அதிகம் வாங்க மாட்டாங்க. மரக்கட்டை இந்த மாதிரி பொருட்களை வாங்க மாட்டாங்க. இன்னொன்று ரப்பர், ரப்பர் எடுத்துக்கலாம். அந்த ரப் ரப்பர்னால் சைக்கிள் டூப்புக்குள்ளே வர வரும் பார்த்தீங்களா, அந்த அது மாதிரி ரப்பரு, இந்த மாதிரி ரப்பர் ஐட்டங்கள்லாம் இருந்தால் சொல்லுங்கள். கருப்பு கலர் ரப்பர் தான் போகும், வேறு எந்த கலரும் போகாது. கருப்பு கலரில் இருக்கிற ரப்பர் தான் போகும். இருந்தால் சொல்லுங்கள், நான் ரப்பர் ஐட்டம் எடுத்துக்கலாம்.
ஓகே, எந்த மாதிரி ஐட்டமாக இருந்தாலும் சொல்லுங்கள். தயவுசெய்து எங்களை அழையுங்கள். எங்கள் நம்பர் கொடுத்துருக்குற இது வந்து இது வந்து மக்களுக்கு பயனுள்ளதான ஒரு வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், மெயினாக ஒன்று சொல்ல மறந்துட்டேன். மெயினாக நம்ம ஒயர் எடுப்போம். ஒயரு பாருங்கள், இந்த மாதிரி ஒயர் ஐட்டங்க. வீட்டில் வீட்டுக்கு கரண்ட்டில் ஒயர், வீட்டில் கரண்ட்டு ஒயர் இருக்கும், அந்த ஒயரு. அப்புறம் பெரிய பெரிய ஒயர்லாம் இருக்கும். வெளியே ஒர்க் ஷாப்பு, பெரிய பெரிய குடோன்லேயே இந்த மாதிரி ஒயர்லாம் இருக்கும். இந்த மாதிரி ஒயராக இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி வீட்டு ஒயராக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒயராக இருந்தாலும் சரி ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எடுத்துக்கிறோம். அப்புறம்
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நான் சைடில் கொடுக்குறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஐட்டம்லாம் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா தயவுசெய்து எங்களை கூப்பிடுங்க. கூப்பிட்டிங்கன்னா நாங்கள் உடனே வந்து உங்கள்கிட்டருந்து பொருளை வாங்கிட்டு பணமாக கொடுத்துருவோம். நல்ல விலைக்கு உங்களுக்கு எடுத்துக்குவோம். அப்போவே உங்களுக்கு ஸ்பாட் பேமெண்ட் கையில் கொடுத்துர்லாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். இன்னொன்று ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஃபோர் வீலர் வண்டி, டூ வீலர் வண்டி, அப்புறம் மூணு சக்கர வண்டி, காரு, இந்த மாதிரி உங்களுக்கு வேனு, ஜீப்பி, பஸ்ஸு, இந்த மாதிரி உங்களுக்கு ரிப்பேர் ஆகி நிற்கிற வண்டி, ஓடாமல் இன்ஜின் போய் ரிப்பேர் ஆகி நிற்கிற வண்டி, அப்புறம் இன்ஜினு, இந்த மாதிரி எந்த வண்டியாக இருக்கட்டும் நாங்கள் உடைக்கிறதுக்கு எடுத்துக்கிறோம். நல்ல ரேட்டுக்கு எடுத்துக்கிறோம். அப்படியே ரேட்டு போட்டு நல்ல ரேட்டு போட்டு எடுத்துக்கலாம். இன்னொன்று ஃப்ரெண்ட்ஸ், உங்கள்கிட்ட தேவையில்லாத எந்த பொருளாக இருக்கட்டும் தயவுசெய்து வேஸ்ட் பண்ணாதீங்க, தூக்கி கீது போட்டுறாதீங்க. எதாக இருந்தாலும் விசாரிங்க, நாலு பக்கம் விசாரிங்க. உங்கள் ஏரியாவிலேயே நாலு பக்கம் விசாரித்து கொடுங்க. கொஞ்சமாக இருந்தால், நிறையா இருந்தால் எங்களை கூப்பிடுங்க. நல்ல விலைக்கு, பெஸ்ட்டு விலைக்கு நாங்கள் எடுத்துக்கிறோம்.
பயனுள்ளதான ஒரு வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து வியாபாரம் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வெளியே வியாபாரம் போயிட்டு தான் இருக்கிறோம். இருந்தாலும் இப்போ கொஞ்சம் வியாபாரம் டல்லு தான். சரி, இந்த நேரத்தில் நம்ம மக்களுக்கு போ வீடியோ மூலம் சொன்னால் மக்கள் புரிஞ்சுக்குவாங்க. மக்கள் வந்து நம்ம டக்குன்னு இந்த மாதிரி இப்போ இருக்குதுன்னு சொல்லிவிட்டு இந்த மாதிரிலாம் எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்க. அதுக்காக இந்த வீடியோ. ஓகே, இந்த வீடியோ நல்லா பயனுள்ளதாக இருக்கும். தயவுசெய்து பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பார்த்து மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. உங்களுடைய பொருட்களை வேஸ்ட் பண்ணாதீங்க, சரிங்களா? வேஸ்ட் ஏன் பண்ணுறீங்க? எங்களிடம் கொடுங்கள். இந்த கையில் இப்போ கொடுங்க, இந்த கையில் பணமாக வாங்கிக்கிங்க. Okay, no waste, only money. Okay, bye friends.